Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் Pm Kisan விவசாயிகளுக்கு மத்திய அரசு ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். விவசாயிகளின் வாழ்வாதாரத்தினை உயர்த்தவும் உற்பத்தியை பெருக்கவும் இடுபொருள் மானியமாக சிறு குறு விவசாயிகளுக்கு வருடந்தோறும் ஆறாயிரம் ரூபாயானது விவசாயிகளுக்கு நேரடியாக டிபிடி முறையில் வங்கி கணக்கிலேயே செலுத்தப்பட்டு வருகிறது. இதன் மூலம் பத்து கோடிக்கும் அதிகமான இந்திய விவசாய குடும்பங்கள் நேரடியாக பயன்பெறுகின்றன. இந்த திட்டத்தின் கீழ் தற்போது வரை இருபது தவணைகள் வெளியிடப்பட்டுள்ளன. இருபத்தோராவது தவணையும் மூணு மாநிலங்களில் வெளியிட்டிருக்காங்க. ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட், பஞ்சாப் போன்ற மாநிலங்களில் இதை வெளியிட்டிருக்கிற நிலையில் தற்போது அனைத்து மாநிலங்களிலுமே வந்து தீபாவளிக்கு முன்னரே இந்த இருபத்தி ஓராவது தவணையானது வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே இருபதாவது தவணை ரெண்டு மாதம் டிலே பண்ணி தான் வழங்கினாங்க. ஸோ தீபாவளி பண்டிகை முன்னிட்டு முன்கூட்டியே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு ரேஷன் கார்டில் ஒருத்தருக்கு மட்டும்தான் இந்த தவணை தொகை கிடைக்கும் அப்படிங்கிறனால உங்களோட நேம் லிஸ்ட் இருக்கா அப்படிங்கிறத Pm Kisan வெப்சைட்லேயே செக் பண்ணிக்கலாம்.